நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து 7th பிளேலிஸ்ட்டில் 6th video இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்ன கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பாருங்கள். என்ன கொஸ்டின்னு பார்த்தீங்கன்னா போன வீடியோவோட தொடர்ச்சி தான். போன வீடியோவில் என்ன பார்த்தோம்னா வாகனங்களை பற்றி பார்த்தோம். அதே மாதிரி கொஸ்டின்ஸ் தான் இன்றைக்கும் பார்க்க போகிறோம். वर्तमान में कौन सा वाहन सबसे अधिक उपयोग किए जाते हैं? வர்த்தமான் அப்படின்னா தற்காலம் சொல்கிறோம் இல்லையா, நிகழ்காலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே தான் ப்ரெசன்ட் காலத்தில் கவுன்சா வாகன் எந்த வாகனம், சப்சே அதிக் மிகவும் அதிகமாக, உபயோக் கியே ஜாத்தே ஹை தற்காலங்களில் எந்த வாகனம் மிக அதிகமாக உபயோகப்படுத்தப்படுகிறது? வர்த்தமான் மே லோக் தோ பகியா கா வாகன் और கார் அதிக் உபயோக் கியே ஜாத்தே ஹை. அதாவது நிகழ்காலத்தில் தற்காலத்தில் மக்கள் வந்து பகியா அப்படின்னா வீல் சக்கரம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். தோ பகியா வாகன் அப்படின்னா two wheeler, நம்ம இருசக்கர வாகனம், அதுவும் கார் இதையும் அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வர்த்தமான் மே லோக் தோ பகியா கா வாகன் और கார் அதிக் உபயோக் கியே ஜாத்தே ஹை. அதாவது தற்காலத்தில் டூ வீலர்ஸும் காரும் அதிகமாக மக்கள் உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்னு இருக்குது. இப்போ two wheeler கார் இல்லாத டைமில் நம்ம ஆட்டோவும் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதையும் இங்கே ஆட் பண்ணி சொல்லிக்கலாம். வர்த்தமான் மே லோக் தோ பகியா கா வாகன் ஆட்டோ और கார் அதிக் உபயோக் கியே ஜாத்தே ஹை அந்த மாதிரி சொல்லலாம். இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. ரோகி வாகன் கா பிரயோக் அதிக கிஸ்கே லியே உபயோக் கியா ஜாத்தா ஹை? ரோகி வாகன் அப்படின்னா ambulance தான் ரோகி வாகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட உபயோகம் வந்து எப்போ அதிகமாக உபயோகப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ரோகி ambulance அப்படின்னு பார்த்தாவே நமக்கு தெரியும், பேஷண்ட்டை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கும் அப்புறம் ஆக்சிடென்ட் பகுதிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ரோகி வாகன் கா உபயோக், அதாவது ஆம்புலன்ஸோட உபயோகம். அக்சர், அக்சர்னா அடிக்கடி, ரோகியும் அதாவது பேஷண்ட்ஸ், ரோகியும், ரோகி அப்படின்னா நோயாளி, ரோகியும் அப்படின்னா நோயாளிகள், நோயாளிகளுக்கும். துர்கட்னாமே ஃபசே ஹுயே லோகோங்கோ, துர்கட்னா அப்படின்னா ஆக்சிடென்ட்டு, நம்ம வந்து விபத்து சொல்கிறோம் இல்லையா, அதில் ஃபசே ஹுயே மாட்டிக்கொண்ட லோகோங்கோ மக்களை லே ஜானே அனே கேலியே அழைத்து செல்ல வரவும் கியா ஜாத்தகை உபயோக் கியா ஜாத்தகை அப்படின்னு சொல்லலாம், உபயோகப்படுத்தப்படுகிறது. அதாவது பேஷண்ட்ஸை கூட்டிகிட்டு போகிறதுக்கும் அப்புறம் விபத்துக்களில் மாட்டிக்கிட்ட பேஷண்ட்டுகளை கூட்டிகிட்டு போக வரவும் ambulance வந்து அதிகமாக உபயோகப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம திரும்பி திரும்பி பேசி பார்த்துட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து நல்லா அந்த லாங்குவேஜ் வந்து ஈஸியாக நம்ம பேச வரும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.